அனைத்து உயிர்களும் இன்புற்றிருக்க தனிப்பெரும் கருணை வடிவான அருட்பெரும் ஜோதி இறைவனை வணங்கி Thamizh Siddhar என்ற இந்த பகுதியை தொடர்வோம். சென்ற பதிவில் அறம் செய்வோர் விளக்கினோம், அந்தணர் விளக்கினோம். தாயுமானாரை அந்தணர் என்று சொன்னோம். பறிக்கின்ற மலரோடு இறைவனை பார்த்ததனாலே. ராமலிங்கரை அந்தணர் என்று சொன்னோம். வாடிய பயிரை கண்டபோது வாடியதாலே. திருமூலரும் ஒரு வகையிலே அந்தணர்தான். அன்பும் சிவமும் ஒன்று என்பார். இறைவனையே அன்பின் வடிவமாக பார்த்தவர். ஆகவே அந்தணர் என்று சொன்னால் இன்னொரு விளக்கமும் இதற்கு சான்றாக தரலாம். வள்ளுவர் இந்த அந்தணருக்கான இலக்கணத்தை சொல்லுகின்ற பகுதிக்கு நீத்தார் பெருமை என்ற பகுதியிலே சொல்லுகின்றார். நீத்தார் என்றால் இந்த உலக பற்றுக்களை நீத்தவர்கள், இந்த உலகத்திலே இருக்கின்ற அனைத்து ஆசாபாசங்களையும் நீத்தவர்கள், சுகங்களை நீத்தவர்கள். ஆகவே இவர்கள் துறவியை குறிப்பதாக கொள்ளுதல் சாது, அதுதான் அறிவுடைமை. ஆகவே அறவோர்க்கு சொன்ன இலக்கணத்தோடு அந்தணர்க்கு சொல்லுகின்ற இலக்கணம் இரண்டு வேறு இடங்களிலே வருகிறது. ஆகவே அறவோர் என்போர் ஒரு பகுதியினர், அந்தணர் என்பது ஒரு பகுதியினர். இவர்களிலே அறவோர் இல்லறத்தார், அந்தணர் துறவரத்தார் என்பது தெரிகிறது. இந்த இரண்டு பிரிவினரும் சான்றோர் என்ற பிரிவுக்குள்ளே நாம் அடக்குவோம். அடுத்த ஒரு பிரிவு சித்தர்கள், ஞானிகள், துறவிகள், யோகிகள், நாதாக்கள், ரிஷிகள், முனிகள் என்று பலவேறு தலைப்புக்குள்ளே பலவேறு தகுதிகளை பெற்ற பெயர்களுக்குள்ளே அடங்குவார்கள். முனிவர் என்று சொன்னால் ஏறக்குறைவே முனிதல், வெறுத்தல்னு அர்த்தம், கோபித்தல்னு அர்த்தம். அந்த உலக சுக சுக துக்கங்களை வெறுத்து ஒதுக்கியவர்கள், அவர்களை முனிவர்கள் என்று சொன்னார்கள். இப்ப இருக்க முனிவர்களும் துறவிகளும் மடாதிபதிகளும் இன்னும் அன்ன பிற சித்தர்கள் என்று சொல்லிக்கொண்டு உலாவிக் கொண்டிருக்கின்றவர்கள் கூட சற்று வித்தியாசமான இலக்கணத்தோடு விளங்குகின்றார்கள். தற்கால நிலைக்கு ஏற்ற வாழ்வினை மேற்கொண்ட காரணத்தினாலே ஒரு நல்ல இலக்கணம் முனிவர்களுக்கும் துறவிகளுக்கும் சித்தர்களுக்கும் திருமுருகாற்றுப்படையிலே வருகின்ற ஒரு காட்சி.
பட்டினத்தார் கூட பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி என்று பாடுவார். இப்போ எந்த எந்த துறவியும் அப்படி இல்லை, எந்த முனிவர்களும் அப்படி இல்லை. மிக சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றார்கள், எல்லா வசதிகளோடும் வாழ்கின்றார்கள். திருமுருகாற்றுப்படையிலே ஒரு துறவிக்கான காட்சி வருகிறது. அவர்கள் மர உரி ஆடையை அணிந்தவர்கள், அழகோடு வடிவாலும் நிறத்தாலும் வலம்புரி சங்கை போன்ற வெள்ளிய நரைமுடியை உடையவர்கள். எக்காலத்தும் நீராடுதலினாலே அழுக்கு அற விளங்கும் வடிவினை உடையவர்கள், ஒளிபொருந்திய தேகத்தை உடையவர்கள். ஆரா என்று சொல்லுவார்கள் அதனை. ஆன்ம ஒளி அது. இறைவனுக்கு பின்னாலே ஒளிவட்டம் இருப்பது இருப்பது போல அவர்களை பார்த்த உடனேயே தொழ வேண்டும் என்ற எண்ணம் பிறருக்கு தோன்றும். அத்தகைய இயற்கை ஒளிவட்டம் அதுதான் அது. எக்காலத்தும் நீராடியதனாலே அழுக்கற விளங்கும் வடியினை உடையவர்கள். மானின் உரியை உரியை போர்த்தவர்கள், மான்தோல் போர்த்தவர்கள். உணவு இல்லாமையினாலே என்பு எழுந்து இயங்கும் யாக்கையர். பல நாள் உணவை உட்கொள்ளாத காரணத்தினாலே பக்கத்திலே எலும்பு தோன்றும். அது போன்ற மெலிந்த தேகம் உடையவர்கள். இப்ப இருக்கின்ற துறவிகள் எல்லாம் நினைத்து பாருங்கள், தொப்பை கிப்பையுமா உணர்த்துவாங்க. அது காலை சூழல். அடுத்தது பல நாள் நண்பகல் கழிந்த உண்டியர், இகலோடு செற்றம் போக்கிய மனத்தினர். விருப்பு வெறுப்பு ரெண்டு பேரும் கிடையாது. பலவற்றை முயன்று கற்றோரும் சிறிதும் அறியப்படாத இயல்பினை அறிவினை உடையவர்கள். மிக ஆழ்ந்து கற்றவர்கள் கூட தோன்றாத உயரிய அறிவுடையவர்கள். படிக்காமலே அந்த அறிவு அவருக்கு உண்டு, ஞானம் பெற்றவர்கள். பலவற்றை கற்றோருக்கும் எல்லையாகிய தலைமையை உடையவர். ஆசையோடு கடுஞ்சினம் போக்கிய அறிவுடையவர்கள். மன வருத்தம் சிறிதும் அறியா இயல்பினர். வெறுப்பு அறியா நல்ல அறிவு உடையவர். இப்படி அவர்கள் அவ திருமுருகாற்றுப்படையிலே முனிவர்களை பற்றிய ஞானிகளை பற்றிய வருணனை வருகிறது. இன்னும் இதனை விரிவாக அடுத்த பதிவிலே பார்க்கலாம்.